சார் வணக்கம் சார். 2 ஏக்கர் 7 சென்ட் சார் இது. இந்த பில்டிங் தெரியுது வந்து மண் ரோடு சார் இது.
Cement road, cement road.
நம்மளுக்கு சிமெண்ட் ரோடு சார் இது. சிமெண்ட் ரோடு வந்தவாசிலேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டரில் இடம் சார் இது. நஞ்ச புஞ்ச கலந்த மாதிரி சார் இது. 2 ஏக்கர் 7 சென்ட் சர்வீஸ் கிணறு சார் இது. வண்டி நிற்கிது பாருங்க சார். அது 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 வரலாம் நம்மளுக்கு ரோடு இருக்குது சார். ரெண்டு பக்கம் ரோடு. இங்க பாருங்க சார். இது பொன்னி நெல் இது. அப்படியே பார்த்துங்க. 2 ஏக்கர் 7 சென்ட்டு சார் இது. சர்வீஸு கிணறு சார் இது. இங்கே பாருங்கள் சார், ஃப்ரீ சர்வீஸு கிணறு. இங்கே பாருங்கள் சார், இது கிணறு நல்லா நீர் வளமான கிணறு சார் இது. சுற்றி இந்த புதார் மூடிக்கிறதுனால சார் தெரியல, நல்லா நீர் ஃபுல்லாக இருக்குது சார். தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது. மோட்டர் ஓடிக்குது பாருங்கள் சார். அதில் ஃப்ரீ சர்வீஸு 2 ஏக்கர் 7 சென்ட்டு sir இது. வந்தவாசிலேருந்து 5 கிலோமீட்டரில் இடம் இது. ஏக்கர் பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க சார். பேசலாம். ஒரு ஏக்கர் 27 லட்சம் பேசலாம் சார் இது.